ரெண்டாயிரத்தி பதினேழு எஃப்சி பதினோரு மாதம், இன்சூரன்ஸ் பதினோரு மாதம், ஒரே ஓனர், டிஏ இன்ஜின். வண்டியோட ரேட்டு அஞ்சு இருபத்தஞ்சி சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஐடியா வரும், கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எஃப்சி பதினோரு மாதம், இன்சூரன்ஸ் பதினோரு மாதம், ஒரே ஓனர், டிஏ இன்ஜின். வண்டியோட ரேட்டு அஞ்சு இருபத்தஞ்சி சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஐடியா வரும், கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எஃப்சி பதினோரு மாதம், இன்சூரன்ஸ் பதினோரு மாதம், ஒரே ஓனர், டிஏ இன்ஜின். வண்டியோட ரேட்டு அஞ்சு இருபத்தஞ்சி சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஐடியா வரும், கால் பண்ணுங்க.